ஓம் அகத்தீஸ்வராய நம. அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க ஐயாட்ட அருள்வாக்கு கேட்கறதுக்கும் வந்திருந்தாங்க. ஜாதகத்தை கையில கொடுத்தாங்க. வாங்கி ஐயாட்ட பாதத்துல வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு ஜாதகத்தை வாங்கி பிரிச்சு பார்த்தேன். உங்க வீட்டுல சண்டை பிரச்சனை நடக்குதாம்மா, விவகாரத்து வரைக்கும் போயிட்டேன். இன்னைக்கு நீங்க வரும்போதுக்குள்ள பெரிய பிரச்சனை நடந்திருக்கும், அதுக்கப்புறம் தான் நீங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஒரே அழுகை அந்த அம்மாவுக்கு. ஆமாம்மா, இப்ப வரும்போது ரொம்ப சண்டை நடந்துட்டு இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் ஜாதகத்தை எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட கண்டிப்பா பார்த்துட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வந்தேன். எங்க வீட்டுல இது மாதிரி 6 வருஷம் ஆச்சுமா எனக்கு கல்யாணம் ஆகி. ரொம்ப வம்பு சண்டை பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்குமா, தினமும் அப்படியே சண்டை நடக்குதுமா. எங்க வீட்டுக்காரங்க எதுவுமே நான் சொல்றதை கேட்கவே மாட்றாங்கம்மா, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போடுறாங்கம்மா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதனால நான் வந்து வெளியில கேட்கும்போது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நான் சில பேர்கிட்ட கேட்கும்போது, இந்த அம்மாட்ட போய் ஜாதகத்தை பாருங்க, ஐயாட்டையும் அருள்வாக்கு கேட்டு சொல்லுவாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கம்மா. அதனால உங்களை பார்க்க வரணும்னு 2-3 வாட்டி நான் கிளம்பி கிளம்பி வரும்போது பல பிரச்சனை நடந்துட்டுமா. ஒண்ணு சண்டை நடக்கும், இல்லைன்னா ஒரு வாட்டி காலில் அடிபட்டுட்டுமா, வர முடியல. இந்த வாட்டி இன்னைக்கு சண்டை பிரச்சனை நடந்ததுனால இல்ல இந்த அம்மாவை எப்படியாச்சும் போய் பாத்துறணும் அப்படிங்கிற முறைக்கு தாம்மா வந்தேன். இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அந்த அம்மா. அதனால ஒண்ணும் இல்ல, இங்க வர்றதுக்கு அகத்தியரோட அருள் இருந்தாதாம்மா நிச்சயமா வரணும். உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு, நல்லது நடக்க போகுது, அதனாலதான் ஐயாவை தேடிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை முழுசா பார்த்தேன். அப்ப ஜாதகத்துல அவங்களோட இதுல சுக்கிர தசை நடக்குது. சனி கேது ரெண்டுக்கும் இடையில சுக்கிரன், கலத்திரக்காரன் சுக்கிரன் கெட்டு போயிட்டாலே ஒரு பொண்ணுக்கு குடும்பத்துல பிரச்சனை, சண்டை, விவகாரத்து இது மாதிரி பல பிரச்சனை ஏற்படும். இந்த அம்மாவுக்கு சனி கேதுக்கு இடையில சுக்கிரன் வேற மாட்டியிருக்காரு, சுக்கிர தசை. அப்புறம் என்ன சொல்ல வேண்டியது, அதான் பல பிரச்சனை நடக்குது அப்படின்னு. ஆமாம்மா, உனக்கு நேர காலம் சரியில்லை, இந்த காலத்துல ஒரு 6 மாச காலம் உன் வீட்டுல சண்டை பிரச்சனை இது மாதிரி ஏற்படும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஏம்மா உன் கணவர்னால இந்த பிரச்சனையெல்லாம் வரலம்மா, உன்னாலதான் வருது அப்படின்னு. என்னம்மா அப்படி சொல்றீங்க, நான் எந்த பிரச்சனையும் பண்ணலையம்மா அப்படின்னாங்க. இல்லம்மா, சுக்கிரன் கெட்டு போயிட்டானே ஒரு பெண்ணுக்கு அந்த பெண்ணு தான் காரணம். அந்த பொண்ணு எப்படி இப்ப நீ என்ன முறையில இருக்கீங்கன்னா, நீங்க வந்து வசதி வாய்ப்பு, இப்ப நீங்க இருக்கிற இடத்துலயே வசதி வாய்ப்பு பக்கத்துல இல்ல வேற இடத்துல இவங்கெல்லாம் நல்லா வசதி வாய்ப்பா இருக்காங்க, சொத்து சுகத்தோட இருக்காங்க, அவங்க கணவர்லாம் பெரிய கெஜெட் ரேங்க்ல இருக்கிறாங்களே, அது மாதிரியெல்லாம் நம்மளால இருக்க முடியலையே, நம்ம கணவனால தானே இவ்வளோதும் பிரச்சனை, அவரு நல்லா ஒழுங்கா சம்பாதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுக்குள்ள வேதனை இருக்குமா. அதை தான் நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களோட பேசிக்கிட்டு அவங்க சில சொல்றதையும் கேட்டுக்கிட்டு உங்க வீட்டுல சின்னதா பத்த வச்சு விட்டுறீங்க, பிரச்சனை பண்றீங்க, அது பெருசா பூகம்பமா வெடிச்சு போயிருதுமா அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நான் அது மாதிரியெல்லாம் இல்லம்மா அப்படின்னு. இல்லம்மா நீங்க தான்மா காரணம் அப்படின்னு சொன்னோன்னுதான் அந்த அம்மா சொன்னது. ஆமாம்மா, நாங்க வந்து வெளியூர்ல இருந்தவங்க இங்க வந்து குடி வந்திருக்கோம் புதுசா, பக்கத்து பக்கத்துல எல்லாம் நல்லா வசதி உள்ளவங்கம்மா, காரு சொந்த வீடு இதெல்லாம் வச்சிருக்காங்கம்மா. வெளியில புருஷன் பொண்டாட்டிய ரெண்டு பேரும் சந்தோஷமா போகும்போது நம்ம வீட்டுக்காரர் இது மாதிரி எல்லாம் நம்மளை அழைச்சிட்டு போக மாட்டாரு, இது மாதிரி ஜாமான் எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாருன்னு நம்ம எனக்கு ஆதங்கம் இருக்குமா. அதனாலதான் நான் என் புருஷன் வந்தோடனே இது மாதிரி நீங்க செய்ய மாட்டீங்க, நான் நல்லா கவனிச்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வம்புழுப்பேம்மா. பிரச்சனை இப்பதாம்மா தெரியுது, நீங்க சொல்லிதாம்மா தெரியுது, என்னாலதான் பிரச்சனை வருது அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. சரி, அந்த அம்மா என்னாலதான் பிரச்சனை வருதுன்னு சொன்னாலே முக்காவாசி அவங்க பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம். ஏன்னா 50% சால்வ் ஆயிட்டு. சரி ஒண்ணும் இல்லம்மா, அதனால பரவாயில்ல. இப்ப சுக்கிர திசையில உங்களுக்கு குரு புத்தி போகுது, அதனால பிரச்சனை நடக்குது. இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு சுக்கிர திசையில சனி புத்தி வருது, அதுக்கப்புறம் உங்க வீட்டுல நிம்மதி சந்தோஷம் குடும்பத்துல பிரச்சனை எல்லாம் இருக்காதுமா, நல்ல நிலைமையில வந்துருவோம்னு சொன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம், எப்படிம்மா சொல்றீங்க, நான் 6 வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, நீங்க இப்ப வந்து இன்னும் ஒரு 6 மாசத்துல நல்ல நிலைமை வந்துரும்னு சொல்றீங்களாம்மான்னு. ஆமாம்மா, ஜாதக அமைப்பு அப்படி இருக்குமா அது. ஏன்னா சுக்கிர திசையில வந்து சனியும் கேதும் ஆகாதது, அதுல இடையில சுக்கிரனும் மாட்டி இருக்கிறாங்க. அப்ப வந்து வெளியில இருந்து உள்ளவங்க எல்லாம் உங்களுக்கு நீங்க என்ன பாசிட்டிவாவே சிந்தனை பண்ண முடியாது, எல்லாம் எதிர்மறையா தான். நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் எதிர்மறையா உங்களுக்கு ஆகாம தாம்மா போகணும். ஆமாம்மா, நான் எது செஞ்சாலும் எங்க வீட்டுக்காரர் என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காருந்தாம்மா அப்படின்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. சரி, அதனால ஒண்ணும் பரவாயில்லம்மா, இந்த 6 மாசம் கழிச்சு உங்களுக்கு நல்ல சூப்பரான வாழ்க்கை இருக்கு. இப்ப நீங்க என்ன செய்யணும்னா நான் சொல்ற வழிபாடை மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்க வீட்டுல பிரச்சனை பெரிய பிரச்சனை எல்லாம் வராம இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் பெருசா வராம இருக்கும், பிரிவினை ஆகாம இருக்கும். விவகாரத்து வரைக்கும் நீங்க எல்லாம் போக வேண்டாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அருமையான ஜாதக அமைப்பு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பேரே ஆசைப்படாதீங்க. அடுத்தவங்களை பார்த்து அவங்க வசதியா இருக்காங்க, அவங்க வெளியில போறாங்க வராங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இப்ப சூழ்நிலை சரியில்லை, அதனால நீங்க பொறுமையா இருங்க, தெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு குரு வேற 8ல மறைவு, அதனால குருவோட பார்வையும் கிடையாது உங்களுக்கு. அதனால எந்த தெய்வ கோயிலுக்கு இப்ப நான் போக சொன்னா கூட நீங்க போக மாட்டீங்க. பல வாட்டி முயற்சி பண்ணி தான் நீங்க போகணும். ஏன்னா நீங்க ஜாதகம் பாக்குறதுக்கு 2-3 வாட்டி தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னீங்க. அதே மாதிரிதான் கோயிலுக்கு போறதுங்களும் தடங்கள் ஏற்படுத்துவோமா. அது உங்க வீட்டுக்கு உள்ள பக்கத்துல அம்மன் கோயிலுக்கு போய் நான் சொல்ற அந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு விளக்கை ஏத்திட்டு வந்துட்டீங்கனாலே உங்க குடும்பத்துல பெரிய பிரச்சனையெல்லாம் வராம அப்படின்னு சொன்னேன். சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா, நான் இவ்வளவு காரணம் எனக்கு ஏதாவது யாருமே சொல்லலம்மா, நீங்க தான் பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லவே இல்லைம்மா, நீங்க சொல்லிட்டீங்க எனக்கு. இனிமே நான் என் வீட்டுல நான் சண்டை வம்பெல்லாம் போட்டுக்க மாட்டேம்மா, நான் நல்லபடியா இருக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்களே என்னாலதான் பிரச்சனை நடக்குதுன்னு. அந்த ஐயா அந்த அம்மாவோட அவங்க வீட்டுக்காருக்கும் ஒரு நல்ல புண்ணியம் செஞ்சிருக்காரு. அதனாலதான் இந்த ஐயாட்ட, அகத்தியர் ஐயாட்ட வந்து அவர் சொல்ற அருள்வாக்கு கேட்கணும்னு ஒரு புண்ணியம் இருக்கிறதுனாலதான் இந்த அம்மா வந்து இப்ப கேட்டுட்டு போயிட்டு இன்னுமே குடும்பம் அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்ல. இப்ப நம்ம சொல்றோம், நம்மளுக்கும் என்ன செய்யுது, இந்த அம்மாவுக்கு ஒரு பாதையை காமிச்சு வெளிச்சத்தை காமிக்கும் போது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இதுக்கு எல்லாம் காரணம் நம்ம அகத்தியர் ஐயா தான். அவர்கிட்டையும் சில அறிவுரைகளை கேட்டு அந்த அம்மாட்ட சொன்னேன், இது மாதிரி நடந்துக்கிட்டீங்கனாலே உங்க குடும்பத்துல சந்தோஷம் நல்லா இருக்குமா, நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம்னு அவங்களும் போனாங்க. அது மாதிரி இந்த சுக்கிர திசையில இது மாதிரி புத்திகள்ல ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம இருந்துக்கணும். ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறது, நம்மள்ட்ட பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நம்ம வீட்டுக்காரவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப சண்டை போடாம நம்ம அமைதியா தியானம், இந்த தெய்வ வழிபாடு ஏதாச்சும் ஒண்ணு நம்ம பத்தி இது அது முறையிலயே நம்ம போயிட்டு இருந்தோம்னாலே நம்ம குடும்பத்துல வந்து பிரச்சனைகள்லாம் வராம பாதுகாக்கலாம். இந்த அகத்தியர் ஐயா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டினாங்க. அதனால அந்த அம்மாவுக்கு ஒரு அவங்க வாழ்க்கைக்கும் ஒரு ஒளியை ஏத்திருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.